வாழ்க வளமுடன். ஸ்ரீ ஞானவாசல் நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். சோமவார விரதம் இருப்பவர்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்களை இந்த ஆன்மீக பதிவினில் அறிந்து கொள்ளலாம். சிவபெருமானுக்கு உகந்த அஷ்ட விரதங்களில் ஒன்று சோமவார விரதம். சாபத்தால் கடும் துன்பப்பட்ட சந்திர பகவான் சிவபெருமானை வேண்டி தான் இழந்த செல்வ நலன்களை மீண்டும் பெற்ற விரதம் என்பதால் சோமவார விரதம் மிகவும் சிறப்புடையதாகும். இது சிவபெருமானை குளிர்விக்கும் விரதம் என்றே கருதப்படுகிறது. அதனால் தான் கார்த்திகை மாத சோமவார நாட்களில் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் நடத்தப்படுகிறது. சிவனுக்கு செய்யப்படும் மிக விசேஷமான அபிஷேகங்களில் இதுவும் ஒன்று. அதிகமானவர்கள் கடைபிடிக்கும் சோமவார விரதம் இருப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த விரதத்தை எப்படி இருக்க வேண்டும், இதனால் என்ன பலன்கள் கிடைக்கும், சோமவார விரதத்தை எத்தனை வாரங்கள் இருக்க வேண்டும், அன்றைய தினம் என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் என்பது உள்ளிட்ட விவரங்களை இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்ளலாம். சோமவார விரதத்தின் சிறப்பு. சிவபெருமானை வழிபடுவதற்கு திங்கட்கிழமை மிக உகந்த தினமாகும். சந்திரனுக்கு சோமன் என்ற பெயரும் உள்ளதால் திங்கட்கிழமையை வடமொழியில் somavaram என்று அழைப்பது உண்டு. சோமவார விரதத்தை கடைபிடித்து தான் சிவபெருமானின் தலையில் நிரந்தரமாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றார் சந்திர பகவான். சோமவார விரதத்தை சந்திர பகவானே முதன் முதலில் அனுஷ்டித்ததாகவும் அதனாலேயே அதற்கு சோமவார விரதம் என பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. சோமவார விரதம் இருப்பது எப்படி? பதினாறு திங்கட்கிழமைகள் சிவனுக்கு விரதம் இருந்து அவரை வழிபடுவது சோமவார விரதம் எனப்படும். சிவபெருமானுக்குரிய விரதங்களில் சோமவார விரதம் மிக சிறப்புடையது. இவ்விரதத்தை பெரும்பாலானோர் கார்த்திகை மாத திங்கட்கிழமைகளில் மட்டுமே கடைபிடிக்கின்றனர். ஆனால் இவ்விரதத்தை எல்லா திங்கட்கிழமைகளிலும் கடைபிடிக்கலாம். திங்கட்கிழமையில் சிவபெருமானின் ஆயிர திருநாமங்களை சொல்லி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சோமவார விரதம் கடைபிடிக்கும் முறை. சோமவார விரதத்தை கடைபிடிக்க நினைப்பவர்கள் திங்கட்கிழமை தோறும் அதிகாலையில் எழுந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி சிவன் படத்திற்கு பூக்கள் சூட்டி உங்கள் நெற்றியில் திருநீறு பூசிக்கொள்ள வேண்டும். சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்ற உணவுகளை சிவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து சிவமந்திரங்கள், சிவபுராணம் போன்றவற்றை படித்தல் வேண்டும். இந்த விரதம் மேற்கொள்பவர்கள் மூன்று வேளை ஏதும் உண்ணாமல் இருப்பது சிறப்பு என்றாலும் வேலை, தொழில் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ளவர்கள் மூன்று வேளையும் உப்பு சேர்க்காத உணவை சாப்பிடலாம் அல்லது பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். எத்தனை வாரங்கள் இந்த சோமவார பிரதோஷம் விரதம் இருக்க வேண்டும்? அன்றைய தினம் முழுவதும் காலை முதல் மாலை வரை சிவ ஸ்லோகம் மனதிற்குள் சொல்லி வர வேண்டும். மாலையில் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு பாலாபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபட்டு விட்டு வீடு திரும்பிய பின் சிவனுக்கு நெய்வேத்தியம் செய்த பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். தொடர்ந்து பதினாறு திங்கட்கிழமைகள் விரதம் மேற்கொள்ள முடியாதவர்கள் விரதம் மேற்கொள்ளாத திங்கட்கிழமைக்கு அடுத்த வாரம் திங்கட்கிழமைகளில் சிவனை வழிபட்டு விரதத்தை தொடரலாம். இதுபோல் தொடர்ந்து பதினாறு திங்கட்கிழமைகள் விரதம் கடைபிடித்து சிவபெருமானை வணங்குபவர்களுக்கு சிவனின் ஆசி கிடைத்து நினைத்தது நிறைவேறும். சோமவார விரத பலன்கள். சோமன் என்பதற்கு பார்வதியோடு சேர்ந்திருக்கும் சிவபெருமான் என்ற பொருளும் உண்டு. எனவே சோமவார விரதத்தை கடைபிடித்தால் திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழத் தொடங்குவார்கள். கணவரின் ஆயுள் பலம் அதிகரிக்கும். இவ்விரதம் மிகச் சிறந்தது. திருமண வயதுள்ள ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். தோஷங்கள், உடல் பாதிப்புகளும் நீங்கும். மனக்குழப்பத்தால் துன்பப்படுபவர்கள் சோமவார விரதத்தை கடைபிடித்தால் மனத்தெளிவு உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறக்கும். காரிய தடைகள் நீங்கி வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். கடன், வறுமை போன்றவை நீங்கி செல்வம் பெருகும். சகல சௌபாகியங்களும் உண்டாகும். somavara viratham இருந்து சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற்று வாழ்வில் மகிழ்வோடு வாழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.